வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. கல்கிச பிரதேசத்தில் மேற்கொண்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையில் போதைப் பொருட்களுடன் சந்தேக நபர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பத்து கிராம் நானூறு மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் ஒருவரும், ஐந்து கிராம் முன்னூறு மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருளுடன் ஒருவரும், ஐந்து கிராம் நூறு மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருளுடன் மற்றும் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் கைதான சந்தேக நபர்கள் முப்பத்தி இரண்டு, முப்பத்தி ஒன்பது மற்றும் ஐம்பத்தி நான்கு வயதுடைய மொரட்டுவ ரத்மலானி மற்றும் கல்கிச பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கண்டியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த கார் ஒன்று யாழ்ப்பாணத்தில் இருந்து வவுனியா நோக்கி பயணித்த லொரியுடன் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இன்று திங்கட்கிழமை அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு ஓமந்தை பகுதியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் காரின் சாரதி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தந்தை, தாய் மற்றும் இரண்டு பிள்ளைகள் காரில் பயணம் செய்துள்ளனர். மேலும் தந்தை சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் நெல்லியடி பகுதியைச் சேர்ந்த ஐம்பது வயதுடைய யாழ்ப்பாணத்தின் இந்திய துணை தூதரகத்தின் உயர் அதிகாரி என செய்திகள் தெரிவிக்கின்றன. காரை ஓட்டிச் சென்றவர் தூங்கியதால் இந்த விபத்து ஏற்பட்டதாக போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்நிலையில் சம்பவம் குறித்து ஓமந்தை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையின் பிரபல மருத்துவமனையான கொழும்பு தேசிய மருத்துவமனை பணிப்பாளர் இல்லாமல் இயங்கி வருவதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். கடந்த இரண்டு மாதங்களாக பணிப்பாளர் இல்லாமல் இயங்கி வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. முன்னாள் பணிப்பாளர் அமைச்சின் கூடுதல் செயலாளராக பதவி உயர்வு பெற்ற பின்னர் சுகாதார அமைச்சில் நியமிக்கப்பட்டதால் இரண்டு மாதங்களுக்கு முன்பு ஒரு பதில் இயக்குனர் நியமிக்கப்பட்டுள்ளார். நிரந்தர பணிப்பாளர் இல்லாததால் மருத்துவமனையில் பல பிரச்சினைகள் எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மருத்துவமனையில் சுமார் ஆயிரத்து ஐநூறு மருத்துவர்கள், இருநூறு நிபுணர்கள் மற்றும் மொத்தமாக இருபத்தி ஐயாயிரம் ஊழியர்கள் பணிபுரிகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள அதிகரிப்பு விடயத்தில் அரசாங்கத்தின் கோரிக்கைகளுக்கு பெருந்தோட்ட நிறுவனங்கள் இணங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும் என பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். கொட்டக்கலையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள அதிகரிப்பு தொடர்பான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் விரைவில் இந்த விடயம் தொடர்பில் அறிவிக்கப்படும் எனவும் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் மேலும் தெரிவித்துள்ளார். ஆலையடி வேம்பு பிரதேசத்தில் செயலமர்வு ஒன்றிற்காக அறிவிக்க மாணவி ஒருவரின் வீட்டிற்கு சென்ற அதிபர் மற்றும் ஆசிரியர் மீது மேற்கொள்ளப்பட்ட வாள்வெட்டு தாக்குதலை கண்டித்து அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இன்று திங்கட்கிழமை கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். காபூத்து சாதாரண தரத்தில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு கடந்த சனிக்கிழமை இடம்பெறவிருந்த செயலமர்வு தொடர்பாக அறிவிப்பதற்காக மாணவி ஒருவரின் வீட்டிற்கு அதிபர் மற்றும் ஆசிரியர் சென்றிருந்தனர். இதன்போது அங்கு மாணவியின் சகோதரியின் காதலனால் குறித்த ஆசிரியர் மற்றும் அதிபர் மீது வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி படுகாயமடைந்த இருவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்ட சந்தேக நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த வாள்வெட்டு தாக்குதலை கண்டித்து திருக்கோவில் கல்வி வலயத்தின் கீழுள்ள பாடசாலைகளின் ஆசிரியர்கள் தம்புலுவில் மகா வித்தியாலயத்தின் முன்னால் காலை ஒன்பது மணிக்கு ஒன்று திரண்டனர். இதனைத் தொடர்ந்து அங்கு சுமார் அரை மணி நேரம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு தமது கண்டனத்தை தெரிவித்த பின்னர் ஆர்ப்பாட்டக்காரர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றுள்ளனர். சர்வதேச சந்தையில் மசகண்ணியின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஏ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை அறுபத்தி ஒன்று தசம் ஐந்து மூன்று அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெஞ்ச் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை அறுபத்தி நான்கு தசம் ஏழு எட்டு அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் மூன்று தசம் மூன்று மூன்று அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. துசித ஹல்லொழுவு பயணித்த காரை இலக்கு வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் கைதான மூவரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். புதுக்கடை நீதவான் நீதிமன்றில் பிரசன்னப்படுத்தப்பட்ட போது அவர்களை எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டவர்களில் பெண்ணொருவரும் இரண்டு ஆண்களும் அடங்குவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. நாரஹேன்பிட்டி கிரிமண்டல மாவட்டத்தில் கடந்த பதினேழாம் தேதி இரவு துசித ஹல்லொழுவ காரில் பயணித்துக் கொண்டிருந்த போது மோட்டார் சைக்கிளில் வந்து வழிமறித்த இருவர் அவரது வாகனத்தின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியதுடன் வாகனத்திலிருந்து சில கோப்புகளை எடுத்துச் சென்றதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் பதினெட்டு தசம் ஆறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். விமான நிலையத்தில் இருந்து அவர்கள் வெளியேற முற்பட்ட போது சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குவைத், துபாய் மற்றும் ஓமானில் ஆகிய மத்திய கிழக்கு நாடுகளில் இருந்து வருகை தந்த இலங்கையர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதானவர்கள் அனுராதபுரம், கெகிராவ, ககவத்த மற்றும் கொழும்பைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சிகரெட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர்களுக்கு அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரயிலில் மோட்டார் சைக்கிள் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அனுராதபுரத்திலிருந்து காங்கேசந்துறை வரை பயணித்த ரயிலில் மோதியே குறித்த நபர் உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி அரபிய நகர் ரயில் கடவியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தில் பலத்த காயங்களுக்குள்ளான மோட்டார் சைக்கிள் சாரதி கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். பொன்னநகர் பகுதியைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயதான நபர் ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாடளாவிய ரீதியில் ஞாயிற்றுக்கிழமை போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது போதைப் பொருட்களுடன் ஐநூற்றி பன்னிரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி ஹெரோயின் போதைப் பொருளுடன் நூற்றி நாற்பத்தி நான்கு பேரும், ஐஸ் போதைப் பொருளுடன் நூற்றி எழுபத்தி ஒன்பது பேரும், கஞ்சா போதைப் பொருளுடன் நூற்றி எழுபத்தி ஐந்து பேரும், போதை மாத்திரைகளுடன் பதினான்கு பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது நூற்றி ஐம்பத்தி நான்கு கிராம் முன்னூற்றி இருபத்தி ஆறு மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும், இருநூற்றி அறுபத்தி ஒரு கிராம் ஐநூற்றி நாற்பத்தி இரண்டு மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும், எட்டு கிலோ எழுநூற்றி அறுபத்தி இரண்டு கிராம் எண்ணூற்றி நாற்பத்தி நான்கு மில்லி கிராம் கஞ்சா போதைப் பொருளும், தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு போதை மாத்திரைகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் ஊடக பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. பகல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவத்தை அடுத்து இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் மூண்ட போது இரு நாடுகளும் மோதலை நிறுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்ட போதிலும் சீனா பாகிஸ்தானுக்கே ஆதரவு தெரிவித்துள்ளது. இந்த சூழலில் இந்தியா சீனாவை தான் தனது முதல் எதிரியாக கருதுவதாக அமெரிக்க பாதுகாப்பு புலனாய்வு அமைப்பான டி ஐ ஏ நடப்பு ஆண்டுக்கான உலகளாவிய அச்சுறுத்தல் பற்றிய தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் பாகிஸ்தானை நிர்வகிக்கப்பட வேண்டிய பாதுகாப்பு பிரச்சினையாக இந்தியா கருதுவதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குவைத் அரசு ஒரே இரவில் முப்பத்தி ஏழாயிரம் பேரின் குடியுரிமையை ரத்து செய்துள்ளது. குவைத்தின் புதிய ஆட்சித் தலைவர் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளார். இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பரில் அதிகாரத்திற்கு வந்த ஐந்து மாதங்களுக்கு பிறகு சட்டமன்றத்தை கலைத்ததோடு சில அரசியலமைப்பு சட்டங்களையும் நிறுத்தி வைத்துள்ளார். இந்நிலையில் அதன் ஒரு பகுதியாக உண்மையான குவைத் மக்களுக்கே நாடு சொந்தம் என அறிவித்து இந்த குடியுரிமை ரத்து நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு முதல் திருமணத்தின் மூலம் குடியுரிமை பெற்ற பெண்கள், இரட்டை குடியுரிமை வைத்திருந்தவர்கள் மற்றும் போலியான ஆவணங்களின் மூலம் குடியுரிமை பெற்றவர்கள் இந்நடவடிக்கையில் பாதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமாக மாடு கடத்தலில் ஈடுபட்ட சந்தேக நபர்கள் ஐவர் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளனர். அனுமதி பத்திரமின்றி ஏழு மாடுகளை வாகனம் ஒன்றில் ஏற்றிச் சென்ற போது காரைநகர் பகுதியில் வைத்து இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஊர்காவற்றுறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் கீழ் இயங்கும் போலீஸ் குழுவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் அவர்களை ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் நமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.